Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் விஜய் மற்றும் அஜித். விஜய் தற்போது கோட் திரைப்படத்தில் நடிச்சிட்டு வருகிறாரு. அதே போல அஜித் விடாமுயற்சி திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில தான் விஜய்க்கு சொன்ன கதையில அஜித் நடித்த தகவல் குறித்து பிரபல இயக்குனரான சுந்தர் சி பேட்டி ஒன்றில் வெளிப்படையாகவே கூறியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சுந்தர் சி ஒரு முறை விஜயை சந்தித்து படம் பண்ணுவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறாரு. படத்தின் கதைக்களம் பற்றி கூறி வருடத்தின் இறுதியில வருடத்தின் இறுதியில படப்பிடிப்பை தொடங்கலாம் எனவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. அந்த நேரத்துல தான் சுந்தர் சியை நடிகர் அஜித் நேர்ல சந்திச்சு நாம் இருவரும் ஒரு படம் பண்ணலாமா என கேட்டிருக்கிறாரு. விஜயுடன் வருட கடைசியில தானே படம் பண்ண போறோம், அதுக்குள்ள அஜித்துடன் ஒரு படம் பண்ணி விடலாம் என முடிவு செய்திருக்கிறாரு சுந்தர் சி. ஆகையால விஜய்க்கு சொன்ன கதையில அஜித்தை நடிக்க வைக்க முடிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த திரைப்படம் தான் உன்னை தேடி திரைப்படம். இதன் பின் சுந்தர் சியும் விஜயும் இணைய முடியாமலே போய்விட்டது. இதே போல மூன்று முறை விஜயும் சுந்தர் சியும் இணைந்து படம் பண்ணலாம் என திட்டமிட்ட போதெல்லாம் அது நடக்காமலே போய்விட்டது. இதை இயக்குனர் சுந்தர் சி பேட்டி ஒன்றில் தெரிவிச்சிருக்கிறாரு என்பதும் குறிப்பிடத்தக்கது.